நடிகை kangana ranaut புதிய தொழில் தொடங்கியுள்ளார் தெரியுமா? மேடம் செம்ம தெளிவா இருக்காங்க என்றும் சொல்லப்படுகிறது. kangana ranaut இந்திய அளவில் புகழ் அடைந்தவர். பல படங்களில் நடித்திருக்கும் அவருக்கென்று ஏகப்பட்ட தனி ரசிகர்களே உண்டு. எவ்வளவுக்கு எவ்வளவு புகழ் அடைந்தாரோ அதே அளவுக்கு சர்ச்சைகளையும் விமர்சனங்களையும் சந்திக்கக்கூடியவர். மக்களவைத் தேர்தலில் மண்டி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். சூழல் இப்படி இருக்க கங்கனா புதிய தொழில் ஒன்றை தொடங்கியிருக்கிறார் என்றும் இது குறித்து அவரே அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறார். kangana ranaut ஒரு பக்கம் சினிமாவில் பிஸியாக இருந்தாலும் அவருக்கு இதற்கிடையே தேர்தலில் போட்டியிட பாஜக வாய்ப்பும் கொடுத்திருந்தது. அதன்படி இமாச்சல பிரதேசத்தில் இருக்கும் மண்டி தொகுதியில் போட்டியிட்டார். அவர் தீவிரமாக பரப்புரை மேற்கொண்ட அவர் அப்போதும் சர்ச்சைக்குரிய வகையிலேயே பேசியிருந்தது கவனிக்கத்தக்கது. இருந்தாலும் அவர் மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்று மக்களவை உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். சூழல் இப்படி இருக்க kangana ranaut புதிய தொழில் ஒன்றையும் தொடங்கியிருக்கிறார். அதாவது the mountain story என்கின்ற பெயரில் இமாச்சல பிரதேசத்தில் ஹோட்டல் ஒன்றையும் தொடங்கியிருக்கிறார். அதில் இமாச்சல உணவுகள் கிடைக்கும் என்றும் விரைவில் அந்த ஹோட்டல் தொடங்கப்படும் என்றும் அவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார். அவரது புதிய தொழிலுக்கு பலரும் தங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் Subscribe பண்றேங்க.